ஆனால் இப்போ இதில் வந்து ரிவர்ஸ் போட்டால் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்குண்ணா. பாருங்கள், சரௌண்டிங் நம்ம வீல் எப்படி திரும்பணும் அப்படி எங்கேயாச்சும் டச் ஆகுறது இருந்தால் கூட உங்களுக்கு சென்சார்லேருந்து சிக்னல் கொடுத்துரும் இது. ஆனால் கியானா இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டு ஓனரு, முப்பதாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டு, டாப் எண்ட் மாடல்னா ஜிடி பெட்ரோல்லையே ஜிடி டர்போ டைப்னா. வண்டியில் வந்து ரிவர்ஸ் கியர் போட்டால் த்ரீ சிக்ஸ்டி கேமரா இருக்கு. அப்புறமா ரைட் லெஃப்ட் போட்டால் லெஃப்ட் இண்டிகேட்டர் கேமரா இருக்கு. ரைட்டு போட்டால் ரைட் இண்டிகேட்டர் கேமரா இருக்கு. ஃபுல்லா சிஸ்டம் வண்டி இருக்கு, எல்லாம் இருக்குண்ணா. அப்புறமா சிக்ஸ் ஏர் பேக்ண்ணா, ஆறு ஆறு air bag, top end model, கியாலே turbo petrol vehicle தான். மைலேஜ் உங்களுக்கு ஒரு பதினாறு பதினேழு வருதுண்ணா மைலேஜ். இருபதுன்றாங்க, நம்ம ஓட்டுறது பொறுத்துண்ணா. இருபது கூட வரலாம், பதினஞ்சு உள்ளார கூட வரலாம்ண்ணா.
வண்டிக்கு லோன்லாம்?
ஆனால் லோனு அவைலபிள் இருக்குண்ணா. லோனு வந்து இதுக்கு ஒரு எட்டு லட்சம் இந்த மாதிரி கொடுப்பாங்கண்ணா லோனு. அப்புறம் பாருங்க, இது இது வந்து சீட்டு ஏசிண்ணா. இது இந்த இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் சீட்டில் இதுலேருந்து மேலேருந்து அப்படியே உங்களுக்கு ஏசி வரும். சும்மா ஜில்லுன்னு இருக்கும் உக்கார்ந்து உக்காந்து போனால். போஸ் போஸ் காம்பவுண்ட் ஸ்பீக்கர் இருக்கு, கம்பெனிலேருந்தே அது வந்தது. சப்பு ஆம்பு எல்லாமே இருக்கு வண்டியில. ரெண்டு கீ இருக்குண்ணா வண்டி இது.
சன்ரூஃப் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுங்க.
பாருங்க, ஓபன் பண்ணுவோம்.
பயங்கர ஸ்மூத்தா இருக்குல்ல?
ஆமாண்ணா, சூப்பராக இருக்கும் வண்டியெல்லாம் ஓட்டுறதுக்கு. வண்டி போகிறதே தெரியாது, வண்டி ஸ்டார்ட்ல இருக்கிறதே தெரியாது வண்டி.
இது ஆட்டோமேட்டிக் மட்டும் தான், அதில் மேனுவல் போட முடியுமா?
ஆனால் மேனுவல் கூட இருக்கு இதுல. பாருங்க, இது இப்போ இது மேனுவல். இப்போ பாருங்க, இப்போ த தள்ளிட்டுனா பாருங்க, இப்போ ஃபர்ஸ்ட் கியர் இப்படி, இது செகண்ட் கியர், இது தேர்ட் கியர்.
ஸோ இது ஆட்டோவும் போட்டுக்கலாம், மேனுவலும் போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம். திரும்ப செகண்ட் கியரு, திரும்ப தேர்ட் கியரு, ஃபோர்த்து கியரு, மூணு கியர் தானா, த்ரீ கியர்ஸ் தான். நம்ம வேண்டாம்னா அப்படியே நம்ம ஆட்டோமேட்டிக் வந்துடலாம், அவ்வளோதான்.
வணக்கம் மக்களே, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கியா செல்டோஸு, ஒரு SUV டைப் வண்டி. வண்டியில் அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதே மாதிரி வண்டி பார்த்தீங்கன்னா பயங்கர சேஃப்டியாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இது வரைக்கும் வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுவே பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு. இது வரைக்கும் ஷோரூமில் சர்வீஸ் பண்ண வண்டி.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டிஎன் இருபத்தி ரெண்டு ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு குவாலிட்டியான வண்டி. வண்டியில் ஃபுல் ஆப்ஷன் இருக்குங்க. A C, power steering, power window, central lock with remote key, air bag, A B S brake. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி கேமரா. நீங்கள் லெஃப்ட்டில் இண்டிகேட் போட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு கேமரா ஓப்பன் ஆகும். ரைட் சைடு இண்டிகேட் போட்டால் ரைட் சைடு கேமரா ஓப்பன் ஆகும். வண்டி அவ்வளோ சேஃப்டி ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. வண்டி வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க. சன்ரூஃப் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. சீட்லேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்க ரெண்டு சீட்லேயும் சீட்லேயே ஏசி கொடுத்துருக்காங்க. கம்பெனி ஒரிஜினல் சீட் கவர் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஒரு குவாலிட்டியான வண்டி. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க, ஆட்டோ கியரு. மைலேஜை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினேழு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு லோன் வசதி பண்ணலாம். இது வரைக்கும் ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் சர்வீஸ் ரெக்கார்டு இருக்குது. பட்டன் ஸ்டார்ட்டு, சன்ரூஃப் எல்லாமே வந்துடும். கம்பெனி இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான வண்டிங்க, ஒர்த்தாக இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது பன்னெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. எட்டுலேருந்து ஒம்பது லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, நேரில் வந்து பாருங்கள். பன்னெண்டு லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரி ஸ்டார் கார்ஸில் இருக்குது. நான் வீடியோவிலே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன டவுட்னாலும் அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு குவாலிட்டியான வண்டி, பன்னெண்டு லட்ச ரூபா நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் டேங்கை ஃபுல்லாக ஃப்ரீயாக ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் சொல்லுவாங்க.